ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமில் உள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். தேவ பக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை அடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள். சவுல் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தார். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் நம்ம ஸ்தேவான் கர்த்தருடைய சன்னிதானத்துல அவர் ஆண்டவரை முகமுகமாக தரிசித்த பின்பு தன்னை கொலை செய்ய வந்தவர்களையும் அவன் அவர்களுக்கு சத்தியத்தை சத்தியமாய் சொல்லிவிட்டு, தைரியமா சொல்லிட்டு, அவங்களுடைய தவறை அவங்களுக்கு சுட்டி காட்டிட்டு, அவங்க கல்லெறியும் போது கூட அவர்களை மன்னித்து அவர்கள் கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த ஸ்தேவானுடைய மரணம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். அதை தியானிக்கிற வேளையில பாருங்க, அவனுக்கு பிரச்சனை வந்தபோது கூட, வேதனையும் கஷ்டமும் வந்தபோது கூட, அந்த தேவனுடைய சித்தம், ஒரு நோக்கம் அது அந்த வலிக்கு பின்பாக இருந்ததை பார்க்கிறோம். அது என்ன நோக்கம் என்பதுதான் அடுத்த வசனங்களில நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவின் சத்தியத்துக்காக, கிறிஸ்துவின் வாசனையை அங்கு பிரதிபலித்த ஸ்தேவானுடைய மரணத்துக்கு பின்பாக அங்கு சபையானது ஒரு உபத்திரவத்தின் பாதைக்குள்ளாக கடந்து போகிறது. அவங்க எதிர்பார்க்காத நிறைய காரியங்கள் நடைபெறுகிறது. ஆனாலும் கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் பரவுகிறதற்கு அங்கு தடை இல்லை. கிறிஸ்துவின் சுவிசேஷம் வல்லமையாக அங்கு பரவப்பட்டது என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல இந்த சவுல் இங்க சபையுடைய ஒரு எதிரியாக இங்கு அறிமுகமாகிறார். இந்த ஸ்தேவானுடைய மரணத்துல சவுலுக்கு மிக முக்கிய பங்கு இருந்துச்சு. ஆனால் பாருங்க, ஆண்டவருடைய திட்டம் இந்த சவுலுடைய வாழ்க்கையில சவுலை மாற்றக்கூடியதாய் இருந்தது. சவுல் மூலம் பெரிய காரியங்களை செய்யக்கூடிய ஒரு திட்டத்தை கர்த்தர் சவுலின் மேல வைத்திருந்தார் என்பது நமக்கு பிறகுதான் தெரிய வந்தது. நம்முடைய வாழ்க்கையில கூட பாருங்க, யாராவது ஆண்டவரை விட்டு ரொம்ப தூரத்துல போயிருக்கிறாங்களா? ஆண்டவரை அறியாமல் அவர்கள் மன கடினமாக உங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களா? அவர்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிக்கும் போது சவுலுடைய வாழ்க்கையில இருக்கிற அதே சாட்சி, அதே மாற்றத்தை அவருடைய வாழ்க்கையிலும் கொண்டு வர ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து நம்ம விசுவாசத்தோடு கூட அப்படிப்பட்ட நபருக்காக நம்ம ஜெபிக்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லை பாருங்க, இங்கு இந்த சபையில் உள்ள உண்மையான விசுவாசிகள் சிதறடிக்கப்படுறாங்க. அப்போஸ்தலர்கள் மட்டும்தாங்க இருக்கிறாங்க எருசலேம்ல. மற்றவர்கள் எல்லாம் சமாரியா, யூதேய நாடுகளில அவர்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள். சிதறடிக்கப்படும் போது அங்கு என்ன நடக்கிறது? ஆண்டவருடைய சுவிசேஷமானது எல்லா மற்ற பகுதிகளிலும் பரவுவதற்கு அது ஒரு வாய்க்காலாக அமைகிறதை நம்ம பார்க்கிறோம். அது அப்போஸ்தலர் 1:8 பாருங்க, ஆண்டவருடைய அழைப்பு, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களில் வரும்போது நீங்கள் பலனடைந்து யூதேயா, சமாரியா, உலகத்தின் கடைசி பரியந்தம் நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று அந்த வேத வசனம் பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்ட போது அந்த வசனம் நிறைவேறுகிறது பாருங்க. இவர்கள் எங்கெல்லாம் சிதறிக்கப்பட்டார்களோ அங்கெல்லாம் சாட்சிகளாக நின்றார்கள், சுவிசேஷத்தை பரப்பினார்கள் என்று பார்க்கிறோம். இந்த கூட இருந்த இந்த சக விசுவாசிகள் இங்கு ஸ்தேவானுக்காக அவர்கள் துக்கம் கொண்டாடுகிறார்கள். அவங்க ஆண்டவருடைய திட்டம் அவர்களுக்கு புரிந்திருந்தது, நன்றாக புரிந்திருந்தது. பாருங்க, நம்முடைய விசுவாசமானது ஆண்டவரிடத்துல நமக்கு ஆறுதலையும், அந்த ஒரு வலிக்கு பின்னாக இருக்கிற ஒரு மேன்மை, அந்த வலிக்கு பின்னாக இருக்கிற ஒரு பெரிய திட்டத்தை நாம புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்கிறது. அதனாலதான் இந்த விசுவாசிகள் சோர்ந்து போகல. அதற்கு மாறாக ஸ்தேவானை எடுத்து துக்கம் கொண்டாடி அடக்கம் பண்ணிட்டு தொடர்ந்து சுவிசேஷ வேலையை அவர்கள் செய்கிறாங்க. கர்த்தருடைய உன்னதமான நோக்கம் நிறைவேற அவர்கள் பாடுபடுகிறாங்க. பாருங்க, சவுல் விசுவாசிகளை வீடுகள் தோறும் சபைகள் தோறும் புகுந்து அவர்களை ரொம்ப உபத்திரவப்படுத்தி சபைகளை பாழாக்கி கொண்டிருந்தார். பாருங்க, இந்த சத்ருவானவன், எதிரியானவன் சபையை அட்டாக் பண்ண முயற்சிக்கும் போது அங்கு நம்ம ஒரு மனதோடு கூட உண்மையாக விசுவாசத்தோடு கூட நம்ம ஜெபத்துல உறுதியாய் தரித்திருப்போமே ஆனால் கர்த்தர் அங்கு சூழ்நிலைகளை மாற்ற உண்மையுள்ளவராய் அவர் இருக்கிறார். பாருங்க, அவங்க எங்கெல்லாம் சிதறடிக்கப்பட்டாங்களோ அங்கெல்லாம் அவர்கள் சும்மா இல்லை. அந்த உபத்திரவமானது அவர்களை ஒவ்வொரு மிஷினரிஸாக மாற்றியது. ஆண்டவருக்காக துரிதமாக செயல்படுகிற தேவ பிள்ளைகளாக, சுவிசேஷகர்களாக அது மாற்றியது. நம்மளுக்கு எதுவுமே சுவிசேஷத்தை பரப்புகிறதற்கு பெரிய டைட்டில் எதுவுமே வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையானது நம்முடைய வேலை இடத்துலயா இருக்கட்டும், நம்முடைய வீடுகள்லையா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையானது சுவிசேஷத்தை சுமந்து செல்லும்.
அது நம்மை நடந்து கொள்ளுகிற விதம், நம்ம பேசுகிற விதம், கர்த்தருடைய அன்பை நம்ம பகிர்ந்து கொள்ளுகிற விதத்தை வைத்து புறஜாதியார் நாம கிறிஸ்தவர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வாங்க. அந்த சுவிசேஷமானது தைரியமாய் சொல்லும்போது மற்றவர்களையும் அது மாற்றக்கூடியதாக இருக்கிறது என்று நாம பார்க்கிறோம். இப்ப இந்த வசனங்களிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன? ஆண்டவர் நம்முடைய வலி வேதனையை அவருடைய திட்டத்துக்காக கர்த்தர் பயன்படுத்துவார். அவருடைய பெரிய நோக்கத்துக்காக கர்த்தர் பயன்படுத்துவார். அதனால நம்ம வலி வேதனை இருக்கும்போது சோர்ந்து போகக்கூடாது. உபத்திரவங்கள் வரும்பொழுது சோர்ந்து போகக்கூடாது. அது எல்லாமே கர்த்தருடைய திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அது மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய சுவிசேஷ வேலையை ஒருவரும் ஒரு நாள் தடுக்கவே முடியாது. சத்தியத்தை ஆவியானவரே அதை ஆண்டவர் சத்தியத்தை கொண்டு போவார், சுவிசேஷத்தை அவர் கொண்டு போவார். நாம வில்லிங்கா இருந்தா, நாம ரெடியா இருந்தா நம்மளையும் கர்த்தர் அந்த சுவிசேஷ வேலைக்காக பயன்படுத்துவார். பாருங்க, ஒரு சாதாரண ஜனங்கள், சாதாரண விசுவாசிகள் கர்த்தர் அவர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தது உண்மையானால் உங்களையும் என்னையும் கொண்டு ஒரு சாதாரண மனிதர்கள் தான், தகுதியில்லாதவர்கள் ஆனாலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் பயன்படுத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல ஒருவேளை நம்ம வேலை இல்லாம இருக்கலாம், அல்லது வியாதியோட இருக்கலாம், அல்லது சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், இருதயம் உடைந்து போன நிலைமையில இருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றிற்கும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி அவருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே, கர்த்தாவே, எங்கள் வலிகள், வேதனைகள், உபத்திரவங்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பெரிய திட்டத்தை நிறைவேற்றுகிற பாதையில ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதுக்காக நன்றி நன்றி சொல்லுகிறோம். அதை புரிந்து கொள்ளும்படியான மனக்கண்களை கர்த்தர் நீர் திறந்திருக்கிறதுக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வழியை நீர் எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை நீர் எங்களுக்கு காட்டி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். கண்ணை வைத்து நீர் ஆலோசனை கர்த்தராய் இருந்து ஆண்டவரே நீரே எங்களை வழி நடத்தும். துதி கன மகிமையா உமக்கு செலுத்தி என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.